வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த வாழ்க வளமுடன் என்ற வார்த்தையை நமக்கு அளித்த வேதாத்திரி மகரிஷி ஐயா அவர்களின் வழி வந்தவர்களுக்கு, வழி நடப்பவர்களுக்கு இன்னொரு மகானை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கொஞ்சம் சொல்ல கேட்டிருப்பாங்க, படிச்சிருப்பாங்க. பல பேர் நம்ம வேதாத்திரி மகரிஷி அவர்களை ஆட்கொண்டாலும் பரஞ்சோதி மகான் அவர்களின் பங்கும் அதில் ஒரு பகுதின்னு சொல்லலாம். பரஞ்சோதி மகான் அவர்களிடம் சில விஷயங்களை மகரிஷி அவர்கள் கற்றுக்கொண்டதாக சில குறிப்புகள் நீங்கள் படித்திருப்பீர்கள். அந்த பரஞ்சோதி மகானின் வரலாறு என்ன, அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரை சார்ந்த கான்சாபுரம். இந்த கான்சாபுரம் பற்றியும் நம்ம ஏற்கனவே சில விஷயங்கள் பேசியிருப்போம். என்னும் சிற்றூரில் புகழ்மிக்க குடும்பத்தில் சையத் இப்ராஹிம் மும்சா பீபி தம்பதியருக்கு மகனாக 1900 ஆண்டு மே மாதம் 2ஆம் தேதி. ஆஹா, ஒரு கோஇன்சிடென்ட் பாருங்கள், கேஜி சாமியோட மறைவு தினம் அன்று அவதரித்திருக்கார்கள் நம்ம பரஞ்சோதி மகான். 2/5/2006 வேதாத்திரி மகரிஷியோட தன்னையும் ஐக்கியமாக்கி கொண்ட கேஜி சாமியின் மறைவு தினம் அன்று 1900 மே மாதம் 2ஆம் தேதி பரஞ்சோதி மகான் அவதரித்த தினம். மகான் அவர்கள் உலக அனைத்து நாடுகளுக்கும் பல முறை சென்று உலக சமாதான ஆலயம் என்னும் தாம் கண்ட அமைப்பின் மூலம் அனைவருக்கும் பேரின்பம் தத்துவ ஞான விளக்கமும் தத்துவ விளக்கமும் தன்னிலையையும் அனுபவபூர்வமாக வழங்கியதால் ஞான வள்ளல் என்று மக்களால் போற்றி அழைக்கப்பட்டார்கள். மகான் அவர்கள் இளமையில் தந்தையை இழந்ததால் கல்வி கற்கும் வாய்ப்பு அமையவில்லை. தீவிர பக்தி வணக்கங்களில் நாட்டமுடையவராய் மிக துணிச்சல் உடையவராயும் எந்த மறை பொருளையும் கண்டுபிடித்து தீர்வேன் என்று உறுதி கொண்டவராயும் விளங்கி வந்துள்ளார்கள். 11/11/1911 ஆண்டு மேலை நாட்டு மன்னர் ஒருவரின் முடிசூட்டு விழா விமரிசையாக கொண்டாடிய போது மகான் ஒரு பெரியவரை அணுகி, இந்த விழா கொண்டாட காரணம் என்ன என்று கேட்டார்கள். நமது அரசருக்கு முடிசூட்டு விழாவானதால் கொண்டாடப்பட வேண்டிய அவசியம் என்றார். உடனே அரசருக்கு பெரியவர் யார் என்று கேட்டார். கடவுள் என்று சொன்னார். கடவுளை நான் பார்க்க முடியுமா என கேட்டபோது, சின்னஞ்சிறு குட்டி இவ்வளவு பெரிய கேள்வி கேட்கிறாயே என்று செல்லமாக தட்டி, பார்க்கலாம், முயற்சி எடு என்று சிரித்து கொண்டே சொன்னார். அன்று முதல் கடவுளை கண்டுவிட வேண்டும் என்ற எண்ணம் உதித்த நாளே தமது ஞான உதய தினமாக கொண்டு அன்றிலிருந்து பல வகை யோகங்கள் தொழுகைகள் பாடுபடும் கடவுள்களை காண முடியவில்லை.
இறுதியாக பர்மா ரங்கூனில் வசித்து வந்த இந்தியாவில் உள்ள ஹைதராபாத் டெக்கான் பீஜப்பூர் வாசியான ரத்தின வியாபாரி சையத் இப்ராஹிம் ஹரிஃபுல்லா என்ற வேத அறிஞர், வயது முதிர்ந்தவர். அவரின் நட்பு ஏற்பட்டு தர்க்க ரீதியாக உரையாடியதில் நெற்றி பொட்டை தொட்டு உணர்த்தும் தாந்திரிக யோக முறை உபதேசத்தை அவரிடம் 7/1/1938 இரவு 11:11 மணிக்கு பெற்றுக்கொண்டார்கள். அன்றிலிருந்து மகான் அவர்களின் வாழ்க்கையில் பெரும் மாறுதல்கள் பேருண்மை கண்டுகொண்டேன் என்று அந்த நிலையில் பேரின்பம் ததும்பி அறிவு தன்னிலை விளக்கமும் பிரபஞ்ச தத்துவ ஞானமும் நான் கடவுள் விளக்கமும் தமது பெரும் முயற்சியாலும் ஆராய்ச்சி விவேகத்தாலும் பெறப்பட்டார்கள். அன்றிலிருந்து ஒரு பெரும் குருவாக மக்களால் மதிக்கப்பட்டார்கள். 1939ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் வந்து தாம் பெற்ற இன்பம் அனைவரும் பெற வேண்டும் என்று விரும்பி மதுரைக்கு வந்து தங்கி பல இன்னல்களுக்கிடையே சிறு துண்டு நோட்டீஸ்கள் மூலம் மக்களுக்கு அறிவிப்பு செய்ததில் மக்கள் தங்கள் கேள்விகளுக்கு விளக்கம் அளித்து ராஜமரியாதை தந்து ஆதரித்தார்கள். 1941இல் பரிபூரண பரஞ்சோதியின் உயர்ஞான சபை துவங்கினார்கள். மக்கள் ஆதரவு கூடிய பின் சொந்த நிலம் வாங்கி 20/6/1947 மதுரையில் உலக சமாதான ஆலயம் நிறுவினார்கள். அதன் பிறகு சென்னை சென்று 31/10/1943 சபை துவங்கி 20/7/1946 சொந்த நிலம் வாங்கி உலக சமாதான ஆலயம் என்னும் கனக சபை தோற்றுவித்தார்கள். காலத்தால் மக்கள் அறியும் ஒரு நபராக, ஒரு ஆசானாக, குருவாக மாறி தற்போது உலகமெல்லாம் சபைகள் ஏற்பட்டு மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். 7/1/1981 முற்பகல் நேரம் 11:11 மணிக்கு புதன்கிழமை அன்று மகான் தன் ஐக்கியத்தை முடித்து கொண்டார்கள். இந்த அவரோட ஜீவசமாதி திருவொற்றியூர் சென்னை, சப்போஸ் நீங்கள் பீச் ஸ்டேஷன்லேருந்து திருவொற்றியூர் போகிற வழியில் போனீங்கன்னா டோல்கேட்டுங்கிற ஒரு இடம் வரும். அந்த இடத்துல பக்கத்தில் எல்லாரையும் கேட்டாலே சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஐயாவோட ஜீவசமாதி இருக்குது. நான் ஒரு முறை போய் தரிசித்து வந்திருக்கிறேன். அங்கே ஒரு முஸ்லீம் குடும்பம் அந்த இடத்துல வசிக்கிறாங்க. அவங்க தான் அதை பராமரிப்பு செஞ்சிட்ருக்கிறாங்க. அதனால் பரஞ்சோதி மகானின் ஆசி பெற வேண்டுமென்றால் அங்கே ஒரு முறை சென்று வரலாம். அதே போல் வேதாத்திரி மகரிஷிக்கு சாந்தி யோகம் சொல்லிக் கொடுத்தது பரஞ்சோதி மகான்னு எங்கேயோ படித்த நினைவு. அதையும் பிறகு ஒரு முறை உங்களுக்கு படித்து சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.